உருளைக்கிழங்கு செடிக்கு தேவையான மண் கலவையை பற்றி முதல்ல பார்க்கலாங்க. தோட்ட மண் 2 சட்டிங்க, கோகோபிட் 2 சட்டி, வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு, க்ரஷ் மணல் ஒரு கைப்பிடி அளவு, வேஸ்ட் கம்போஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு, மண்புழு உரம் ஒரு கைப்பிடி அளவு, அப்புறம் க்ரஷ் மணல் இருக்கு இல்லைங்க, அதில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கூடவே பஞ்சகாவியாவும் மிக்ஸ் பண்ணி அந்த மண் கலவையை ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே அந்த மண் கலவையை வச்சு நம்ம உருளைக்கிழங்கு நட ஆரம்பிக்கலாங்களா? நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்குல முளைப்பு வந்த பகுதி மட்டும் கட் பண்ணி வச்சா போதுங்க. நான் இங்கே 3 கிழங்கு வைக்கிறேங்க. இந்த 3 கிழங்குக்கு உண்டான டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம் வச்சுருக்கேன்னு பார்த்துட்டு அதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு வச்சுருங்க. உருளைக்கிழங்குல வேர்ப்புழு தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குங்க. அது இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கலவையிலேயே